மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவின் ஒரு பகுதியாக கும்பகோணம் பெரும்பாண்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ரத்தினபுரி நகரில் மாவட்ட அதிமுக மகளிரணி சார்பில் நடைபெற்ற கோலப்போட்டியில் ஏராளமான பெண்கள் மட்டுமின்றி சிறுவர் சிறுமியரும் ஆர்வமாக பங்கேற்று ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது அறிவித்த திட்டங்களான மடிக்கணினி, தாலிக்கு தங்கம், விலையில்லா மிதிவண்டி உள்ளிட்ட முன்னிலைப்படுத்தி வண்ண கோலமிட்டு அசத்தல். மறைந்த முன்னாள் தமிழக முதல்வர் ஜெ. ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் நாடு முழுவதும் உற்சாகமாக கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று கும்பகோணம் பெரும்பாண்டி ஊராட்சிக்கு உட்பட்ட ரத்தினபுரி நகரில் அதிமுக மகளிரணி செயலாளர் கவிதா ஸ்ரீதர் ஏற்பாட்டின் பேரில் மாபெரும் வண்ண கோலப்போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் மட்டுமின்றி சிறுவர் சிறுமியர்களும் ஆர்வமாக பங்கேற்று ஜெயலலிதா முதல்வராக இருந்தபோது அறிவித்த முத்தான திட்டங்களான மடிக்கணினி, தாலிக்கு தங்கம், விலையில்லா மிதிவண்டி உள்ளிட்ட பல திட்டங்களை முன்வைத்து வண்ண கோலமிட்டு அசத்தி இருந்தனர். பெண்களையும் தாண்டி ஆர்வமாக வண்ணக்கோலம் தீட்டிய சிறுவன் மற்றும் சிறுமிக்கு அதிமுக தஞ்சை கிழக்கு மாவட்ட செயலாளர் ஆர் கே பாரதி மோகன் பொன்னாடை அணிவித்து பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார். இந்நிகழ்வில் கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் சோழபுரம் அறிவழகன், மாநில அம்மா பேரவை இணை செயலாளர் ஏ வி கே அசோக்குமார், கல்லூரி பகுதி துணை செயலாளர் பெரிசி என்ற ராமமூர்த்தி உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.